புறா இறகை எங்கு பார்த்தாலும் விட்டுடாதீங்க. அதுவும் வீட்டிலேயே கிடைத்தால் ராஜ வாழ்க்கைதான். சிலர் வீட்டில் புறா வளர்ப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு கூட புறா இறகை பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தோன்றாது. புறா இறகை வீட்டில் வைப்பதால் பல நன்மை இருக்கு என்று அவர்களுக்கே தெரியாது. வீட்டில் மட்டும் இல்லை, புறா இறகை எங்கு பார்த்தாலும் எடுத்துட்டு வந்துடுங்க. வீட்டில் யதார்த்தமாக கிடைத்தால் உங்களை விட அதிர்ஷ்டசாலி யாருமே இல்லை. சில நேரங்களில் வீட்டுக்குள் புறா இறகு கிடைத்தால் அதையே ஒரு சாதாரண விஷயமாக எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் நம் பாரம்பரிய நம்பிக்கைகளிலும் வாஸ்து சாஸ்திரத்திலும் புறா இறகு அதிர்ஷ்டத்துக்கும் நல்ல சகுனத்திற்கும் அடையாளமாக கருதப்படுகிறது. புறா என்றாலே அமைதி, சமாதானம், அன்பு என்பதற்கான சின்னம் என்பதால் அதன் இறகை வீட்டில் வைத்திருப்பது எவ்வளவு பலன் தருது பாருங்க. புறா இறகை வீட்டில் வைத்தால் முதலில் குடும்பத்தில் நிலவும் சண்டைகள் குறையும் என்ற நம்பிக்கை உண்டு. கணவன் மனைவி இடையே ஏற்படும் கருத்து வேறுபாடுகள் குறைந்து குடும்பத்தில் அமைதி நிலைத்து நிற்கும். குழந்தைகள், பெரியவர்கள் அனைவரும் மன நிறைவோடு வாழ்வார்களாம். அதே போல நிதி தொடர்பான பிரச்சனைகளும் குறையும் என்று மக்கள் நம்புகிறார்கள். கடன் தொல்லை அதிகம் உள்ளவர்கள் புறா இறகை வழிபட்டு இடத்தில் வைத்து வைக்கிறார்கள். இது கடன் சுமையிலிருந்து தப்பிக்க உதவும் என்ற நம்பிக்கை தலைமுறை தலைமுறையாக சொல்லப்படுகிறது. வாஸ்து நம்பிக்கைகளில் புறா இறகிற்கு தனி முக்கியத்துவம் உண்டு. வீட்டில் புறா இறகு இருக்கிறது என்றால் அது செல்வ வளத்தை